அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். முப்பதாம் தேதி டிசம்பர் மாதம் திங்கட்கிழமை பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களே, தொழில் அதிபர்களாகிய உங்களுக்கு உங்களின் கீழ் பணிபுரியும் தொழிலாளர்கள் உங்களின் பேச்சை கேட்டு நடந்து கொள்வார்கள். இதனால் பல பிரச்சனைகளை உங்களால் வியாபாரத்தில் தீர்க்க முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். மனைவி உங்கள் சொல்படி நடப்பார். உங்கள் உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, புதிய ஒப்பந்தங்கள் எதிலும் கையெழுத்திடுவதற்கு முன்பு நன்றாக சிந்தித்து செயல்படவும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடையே வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். வாகனத்தில் செல்லும் பொழுது மிகவும் கவனமாக இருக்கவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, வெளிநாடு செல்லும் உங்கள் கனவு பலிக்கும். தக்க சமயத்தில் உங்களுக்கு நண்பர்கள் உதவுவார்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக ஆர்வம் கூடும். விளையாட்டிலும் ஆர்வம் அதிகரிக்கும். பெற்றோர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். கடகராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களின் தகுதிக்கேற்ப பாராட்டுகளும் கிடைக்கும். சம்பள உயர்வும் கிடைக்கும். நண்பர்களுக்கிடையே அந்தஸ்து உயரும். நண்பர்களின் ஆலோசனையை கேட்டு நடப்பதும் நல்லது. பணவரவு தாராளமாக இருக்கும். உடல் நலம் பெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இதனால் உங்களுக்கு லாபமும் அதிகரிக்கும். வீட்டில் உள்ள வேலைகளை பெண்கள் செய்யும் பொழுது கணவன்மார்கள் உதவி செய்வார்கள். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். உடல் சிறப்பாக இருக்கும். முகம் பளிச்சிடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். கன்னிராசி அன்பர்களே, பங்குச்சந்தை நிலவரத்தில் கவனமாக இருக்கவும். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உங்களின் எதிரிகள் தங்களுடைய தவறுகளை உணர்வார்கள். நண்பர்களுக்கிடையே மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். நட்பு வட்டமும் விரிவடையும். பண வரவுக்கு பஞ்சமில்லை. வியாபாரமும் செழிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம்.
துலாம் ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பணத்தொகை வசூலாகும். உங்களின் குழந்தைகளின் நினைவாற்றல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் ஈட்டுவீர்கள். இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ளவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, மார்க்கெட் பிரிவினரை சேர்ந்தவர்களுக்கு அதிக அலைச்சல்கள் இருக்கும். இருந்தாலும் அதிக ஆர்டர்கள் வந்து குவியும். லாபமும் ரெட்டிப்பாகும். கூட்டு தொழில் முயற்சி வெற்றி பெறும். கணினி சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். பெண்கள் ஆலய வழிபாட்டில் அதிக நாட்டத்துடன் இருப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். மனைவிக்கும் கணவனுக்கும் இடையே சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கோபத்தை குறைத்து கொள்ளவும். பொறுமையை கையாண்டால் வாழ்க்கை நல்ல முறையில் அமையும். குழந்தையின் முன்னேற்றத்துக்காக நீங்கள் உங்கள் நேரத்தை செலவிடுங்கள். பணவரவுக்கு பஞ்சமில்லை. உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். மகர ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இன்று வேலை சுமை அதிகமாக இருக்கும். உங்களுடன் பணிபுரியும் சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். மனைவி வழி உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உறவினர்களின் வருகையால் திடீர் செலவு உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அன்பர்களே, வீட்டில் உள்ள பெரியோர்களின் உடல் நலத்தில் அக்கறையாக இருக்க வேண்டும். உங்களுடைய நலனிலும் அக்கறை காட்டுங்கள். முடிந்தவரை வெளி உணவுகளை தவிர்த்து கொண்டு வீட்டிலேயே உண்ண பழகிக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் இருக்கும் உறுப்பினர்களை நம்புங்கள். உங்கள் நண்பர்களின் பேச்சை எல்லா விஷயத்திலும் கேட்டுக்கொள்ள வேண்டாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறம். மீனராசி அன்பர்களே, கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சிறுதூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சி சுற்றுலா சென்று வருவீர்கள். வியாபாரத்தை உயர்த்துவதற்காக பல முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.